வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ஜவ்வரிசியும் துவரம் பருப்பும் வச்சு ஒரு சூப்பரான பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு ஏதாவது ஒரு மெஷரிங் கப்போ இல்லை டம்ளர் எடுத்துக்கோங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். மீதி கால் டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக துவரம் பருப்பு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜவ்வரிசி கொஞ்சம் கலந்து சேர்க்குறேன், கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கணும். இப்போ இதை சேர்த்துக்கலாம் குக்கரில். இப்போ வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ எந்த டம்ளரில் நம்ம வந்து பருப்பு அளந்தோமோ அதே டம்ளரில் நல்லா ஒரு ரெண்டு டம்ளருக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து நம்ம வெல்லம் சேர்ப்போம், தேங்காய் பால் வேறு சேர்ப்போம். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இது வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஸோ அது வெந்து வரும்போது இந்த நெய் ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலு விசில். நான் அன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது மாவு ஜவ்வரிசி. மாவு ஜவ்வரிசிங்கிறது சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். இப்போ வந்து ஒரு நாலு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம் கரைச்சிக்கலாம். இப்போ எந்த டம்ளரில் பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம், சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேணாம். இது வந்து கரையட்டும். சும்மா ஜஸ்ட்டு கரைஞ்சால் மட்டும் போதும். ஏன்னா அதில் தூசி மண் இருக்குங்கிறதுக்காக தான். சுத்தமான சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் கரைக்க வேணாம், அப்படியே டேரெக்டாக பருப்பு வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள், நல்லாவே கரைஞ்சிருச்சு. தனியாக இருக்கட்டும். இப்போ நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டான அளவில் வந்திருக்கு பாருங்கள். தண்ணி அதிகமாக இல்லை, ஜவ்வரிசியும் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம இன்னும் கொதிக்க விடுவோம். அப்போ வந்து அந்த மிச்சம் இருக்கிற அந்த ஜவ்வரிசி, துவரம் பருப்பு எல்லாமே கரெக்டாக வெந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு டம்ளர் கூட நீங்கள் மூணு டம்ளராக ஊற்றிக்கோங்க. பயமாக, அதாவது அடி பிடிக்குங்கிற பயமாக இருந்துச்சுன்னா. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெல்லம் வந்து கொஞ்சம் கெட்டியாகும், அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கெட்டியாகுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுனால நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து தண்ணி எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொதிக்கட்டும். இது இப்போ மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சோம்னா வெல்லம் வந்து வற்றி போயிடும், ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கோங்க. துவரம்பருப்பு வந்து வேகாத மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா வெல்லம் ஊற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பருப்பு வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. பருப்பு வந்து பாதி கரைஞ்சும் பாதி கரையாமையும் இருந்துச்சுன்னா தான் சாப்பிடும்போது அந்த பருப்பு ஜவ்வரிசியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்து திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் சுக்கும் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். கொதிக்க விட வேணாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகைக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதாவது பச்சை கற்பூரம் கடுகளவு நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கசப்பு வந்துடும். அவ்வளோதான். இதை வந்து நல்லா கலந்து விட்டுலாம். இப்போ பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பக்கத்தில் வந்து நெய்யில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் போட்டு தாளிச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான், அருமையான ஜவ்வரிசி துவரம் பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.